நண்டு பெப்பர் கிரேவி பண்ணுறதுக்கு ஒன் கேஜி அளவு நண்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பெஷல் மசாலா தேவைப்படுது. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா one tablespoon ginger garlic paste, half teaspoon வெந்தயம், ஒன் டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தகுந்தமான பச்சை மிளகா, அப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, தேவையான அளவு கருவேப்பிலை. இதை எல்லாத்தையுமே நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துடலாம். இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறமா தாளிக்கிறதுக்கு நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுத்துட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுன்னா அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அதில் தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வேணுங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா இதை வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அவன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி ஆயில் பிரிஞ்சு வந்ததும் இதில் நான் கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு டொமேட்டோவை சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ நல்லா குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் சால்ட் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சால்ட் நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரியும் இல்லை சால்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் இது மூடி போட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் தாண்டின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கும். இந்த டைம்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க நண்டை சேர்த்துடலாம். நண்டை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் நண்டில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிரேவி எல்லாம் நண்டுக்குள்ளே போக மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வெந்த பிறகு நம்ம இதில் கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான நண்டு கிரேவி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.